ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அவசரத்துக்கு ஒரு தக்காளி சட்னி வைக்க போகிறோம், சரியா? இப்போ அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். இப்போ வந்து வெங்காயம், வெள்ளைப்பூடு இதை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கணும், சரியா? எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயமும் வெள்ளைப்பூடும் போடுறோம். அளவு என்னங்கிறது ஒரு நூறு கிராம் வெங்காயம் வரும். ஒரு ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒரு பத்து பல் பூண்டு பல் ஒரு பத்து, ஒரு மீடியமான சைஸில். இது வந்து காஞ்ச மிளகாய் ஒரு நாலு வத்தல், இந்த பார்த்தீங்களா, நாலு வத்தல் காஞ்ச மிளகாய் போட்டுக்கோம். இப்போ தக்காளி ஒரு நாலு தக்காளி நல்லா வதக்குங்க. அதோட கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ வந்து ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை. நான் தக்காளி சட்னி சொல்லிட்டேன், இது மல்லி சட்னி. ஒரு கைப்பிடி அளவுக்கு அப்படியே வெட்டி தண்ணியில் அலசி ஒரு கைப்பிடி மல்லி இலை போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்குறோம். ஒரு கைப்பிடினா கொஞ்சமானது இல்லை, கொஞ்சம் கூடவே. ஒரு கைப்பிடி மல்லி இலைனா ஒரு கை நிறைய அள்ளி போடுறது, அதான் கொஞ்சம் கூட நான் சொன்னது. கொஞ்சம் காம்போட காம்போட கொஞ்சம் வெட்டிக்கங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். நல்லா வதக்கிங்க. இதோட கொஞ்சம் புளி போட்டுக்கிடுவோம். அதாவது ஒரு நெல்லிக்காய், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். இப்போ பார்க்குறீங்களா எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு பார்க்குறீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் பார்க்குறவங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு வரும். அப்படியே இறக்கிடுவோம். இறக்கி ஆற வச்சுருவோம். அடுத்தது தோசை. தோசை ஊற்றுறோம். அது வரைக்கும் அந்த ச அந்த நம்ம வதக்கி வச்சிருந்த சட்னி அந்த கீரை ஆறட்டும். அதாவது அது வரைக்கும் நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கி வச்சோம்ல மல்லி இலை, அது ஆறட்டும். நம்ம தோசை ஓகே, தோசை ஊற்றிட்டு அடுத்து அதை அரைப்போம். அரைச்சிருவோம்.
தெரியாதா அவங்களுக்கு?
சட்னி தாளிப்போம். மல்லி சட்னி தாளிக்க போகிறோம். கடுகு உளுந்து ஒரு ஸ்பூனு,
அட.
கடுகு உளுந்து ஒரு ஸ்பூ ஒரு ஒரு சின்ன ஸ்பூனில் போட்டிருக்கோம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிருக்கோம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இல்லை, ஆனால் கொஞ்சம் காஞ்சி போன கருவேப்பிலையும் போட்டிருக்கோம். அதனால் வெடிக்கலை. ஆ வெடிக்குது வெடிக்குது. ஆ கடுகு இந்த மாதிரி வெடிக்குதா? சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? கேட்கும்னு நினைக்கிறேன். கடுகு வெடிச்சிச்சு. இப்போ அப்படியே தூக்கி இதில் ஊற்றிடுறோம். ஆ அவ்வளோதாங்க. இப்போ சுட சுட சுவையான மல்லி சட்னி ரெடி. உப்பு பார்த்துக்கோங்க, டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சட்னி வச்சாச்சு. சுட சுட தோசை, மணக்க மணக்க மல்லி சட்னி பாருங்க. சூப்பர், நல்லா இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி மல்லி சட்னி சாப்பிடும்போது உடம்புக்கு நல்லது. பித்தம்லாம் இருந்துச்சுன்னா இந்த மல்லி சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா பித்தம் குறையும்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.